Hello friends, good morning. இன்னைக்கு நம்ம வந்து லஞ்சுக்கு மோர் குழம்பு ஒன்று வச்சிடலாம். அதுக்கு சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் வெண்டைக்காய். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சை மிளகாய், தேங்காய், இஞ்சி, ஜீரகம். அரைக்க வேண்டிய பொருள் வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் துவரம் பருப்பு, அரை ஸ்பூன் கடலை பருப்பு, அரை ஸ்பூன் பச்சரிசி. இது தயிரை வந்து நல்லா பீட் பண்ணி வச்சிருக்கு. அந்த கட்டிலாம் இல்லாம பீட் பண்ணி வச்சிருக்கு. இப்போ நம்ம வெங்காயத்தை கட் பண்ணிட்டு மோர் குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இதை முதல்ல வந்து அரைச்சிடணும். இதை அரைச்சி ரெடி பண்ணிட்டு தான் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். ஓகே, நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் ஆகுது. இப்போ என்னென்னா முதல்ல அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சாச்சு. அரைச்சிட்டு தான் குழம்பு ரெடி பண்ணணும். இது வந்து தயிர் பீட் பண்ணி தயிர் பீட் பண்ணி வச்சாச்சு. இது வந்து பச்சை மிளகாய், தேங்காய் அந்த பேஸ்ட்டு. இது வந்து பருப்பு பருப்பெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. இப்போது காயை கட் பண்ணிட்டு நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். பச்சை மிளகா விழுது, பச்சை மிளகா, தேங்காய், இது வந்து பருப்பு, பச்சரிசி, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு. இது வந்து தயிரை பீட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த வெண்டைக்காயை கட் பண்ணிட்டு நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெண்டைக்காயை, வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணியாச்சு.
இந்த வெங்காயம் வந்து பொரியலுக்காண்டி, கேரட் பீன்ஸு பொரியலுக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை வதக்கிடலாம். லைட்டாக ஆயில் போடணும், சும்மா ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் தான். ஆயில் நிறையா இருக்கக்கூடாது. வானல் வந்து நல்லா சூடேறிடுச்சு. இப்போது நம்ம வெண்டைக்காயை போட்டுக்கலாம். இப்போது வெண்டைக்காயை எடுத்துடலாம். இப்போ வந்து வெங்காயம் வதக்கிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பச்சை மிளகாய் பேஸ்ட், வெண்டைக்காய், இப்போ இந்த மஞ்சத்தூள், இந்த காய் வேகிறதுக்கு உண்டான தண்ணி. வெண்டைக்காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நல்லா இருக்கான்னு தொட்டு பாரு செல்லம். சாப்பிட்ற நேரத்தில் போய் நான் இங்க இருக்க எடுத்து தரேன். சாப்பிட்ற நேரத்தில் நல்லா இல்லாம போயிட்டா. வீடியோ வர ஓடிட்டு இருக்கு. குட் மார்னிங் சொல்லு சொல்லு சொல்லு, அங்கே பார்த்து சொல்லு.
Good morning. Bye.
Good morning.
Good morning.
இந்த பருப்பு பேஸ்ட்டு, இந்த பருப்பு பேஸ்ட்டு ஊற்றிட்டு பக்கத்துலேயே நின்று கிளறணும், இல்லைன்னா இது அடி பிடிச்சிடும். குழம்பு வந்து உடனே திக்காயிடும். அதனால பக்கத்துலேயே இருந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே இதை கிளறி கொடுக்கணும். இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சிருக்கிற தயிரை சேர்த்துக்கலாம். தயிரை சேர்த்துட்ட ப தயிரை சேர்த்துட்ட பிறகு குழம்பு வந்து நிறைய கொதிக்கக்கூடாது. இப்போ இந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் ஊற்றுனதும் அப்படியே குழம்பு வந்து திக்காயிடுச்சு. இப்போ நம்ம தயிரை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு இப்போ கொதிக்கக்கூடாது. குழம்பு வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் கொத்தமல்லி இலையை போட்டு தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.